Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக சுலபமாக செய்யக்கூடிய ஜம்பு கத்திரிக்காய் வச்சு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாம் வந்து அட்டகாசமாக இன்றைக்கி வந்து நம்மளோட சப்பாத்தி அண்டு பிரியாணிக்கு நாம் வந்து சூப்பராக இன்றைக்கி வந்து ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். அதாவது இந்த டிஷ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த ஜம்பு கத்திரிக்காய் வச்சு எப்படி செய்யலான்றதை நம்ம பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் வந்து பிரியாணியோட வச்சு தான் இன்றைக்கி சாப்பிட்றதுக்காக நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்பவே ஈஸியாக வந்து செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி செய்யலான்றதையும் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கத்திரிக்காய் வச்சுருக்கேன். அதாவது இந்த கத்திரிக்காவை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபோக்கு இருந்துச்சுன்னா கூட நல்லா இந்த மாதிரி நல்லா ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. நான் க என்கிட்ட இருக்கிற பொருள் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு குண்டூசி மாதிரி ஒன்று வச்சுருக்கேன். அதை வச்சு தான் இருக்கிறத வச்சு நான் இப்போ வந்து நல்லா பொத்த போட்டுட்ருக்கேன். இந்த மாதிரி போட்டுட்டிங்க அப்படின்னா நமக்கு ஈஸியாக வந்து நல்லா வந்து நம்ம சுட்டு எடுக்கும்போது சூப்பராக வந்து வெந்து வந்துருங்க. இப்போ நம்ம வந்து அடுப்பு வந்து பற்ற வச்சுக்கலாம். கேஸ் வந்து பத் பற்ற வச்சுக்கிட்டு இப்போ நம்ம அந்த கத்திரிக்காயை எடுத்து மேலே வச்சு நம்ம ரெண்டு பக்கமும் சு திருப்பி திருப்பி நல்லா வந்து பொறுமையாக நிதானமாக நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வந்து வேகணும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லா வெந்துட்டு இப்போ இதை அப்படியே நம்ம வந்து திருப்பி திருப்பி நல்லா விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணுங்க. இப்போ மேல் தோல் நல்லா உரியிற அளவுக்கு உள்ளே வந்து நல்லா வெந்திருக்கணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் எடுத்து பார்த்தா தான் தெரியும். உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ட்ரில் இருந்தால் கூட ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி கரண்டி வச்சு யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. என்கிட்ட இல்லை, அதனால நான் வந்துட்டு அப்படியே வந்து வெறுமையாக அந்த கேஸ் மேலே வச்சு நான் வந்து சுட்டுட்ருக்கேன். இப்போ சுட்டு எடுத்தாச்சு. இப்போ ஆறுறதுக்காக கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிட்டு நம்ம உரிச்சு எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக உரிச்சிடலாம். நம்ம உரித்து போடுறதுக்கும் நல்லா வசதியாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்து நல்லா அந்த தோலெல்லாம் பார்த்திங்கன்னா ஈஸியாகவே வருதுங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை. இப்போ நம்ம கையால் இப்படி லைட்டாக வந்து பிடிச்சி இழுத்தாலே நல்லா புசு புசுன்னு சூப்பராக வருது. இப்போ ஃபுல்லாகவே நம்ம அந்த தோலெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக வழித்து எடுத்துட்டு நம்ம பார்த்துடலாங்க. நீங்கள் கத்திரிக்காய் வந்து நல்லா வேக வச்சுக்கணும். இப்போ எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு சொல்லிட்டு இதை வந்து நம்ம உரிச்சிட்டு கட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். நல்லா முடிஞ்ச வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த உரிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்குது. நம்ம ஃபுல்லாக வந்து உரிச்சிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி தண்ணியில் போட்டு உரித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதுலேயே உரித்து போ நல்லா உரித்து போடுறதுக்கு நல்லா வசதியாக இருக்குது. அதனால நான் அந்த தண்ணியிலே உரித்து எல்லாத்தையும் போட்டு நல்லா எல்லாத்தையும் வலிச்சு எடுத்துட்டேங்க. இப்போ நம்ம வந்து எடுத்து கட் பண்ண போகிறோம். இதை வந்து கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ வந்து நல்லா வெந்திருக்குங்க. இதை கட் பண்ணிவிட்டு நாம் வேக வச்ச கத்திரிக்காவை பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து அடிப்பகுதியில் வந்து வேகவே இல்லைங்க. அதனால் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, நான் வந்து மிக்சியில் வந்து ஒரு பல்ஸ் கொடுத்து நல்லா கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் நல்லா வந்து இது நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா வந்து வெந்துட்டு அப்படின்னா நீங்கள் கத்தியாலே வந்து சாப் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும். இது சுடும் போதே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக ஒரு வாசனை வருங்க. அதாவது தீ தீச்ச வாடை அப்படின்னு அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக்சியில் வந்து லைட்டாக ஒரு பல்ஸ் கொடுத்து அரைச்சிக்கலாங்க. ஏன்னா லைட்டாக வந்து எனக்கு அடிப்பகுதியில் வேகலைன்றதுனால நான் அந்த மாதிரி செய்கிறேன். நீங்கள் நல்லா சுட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லாவே சூப்பராக நல்லா கொல கொலன்னு சூப்பராக வெந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பல்ஸ் தான் கொடுக்க போகிறோம். இப்போ கொடுத்துட்டு எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு ஒரு ஓரமாக வச்சிடலாங்க. இப்போ இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கடாயை ஒன்று வச்சுக்கிட்டா அதில் தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வரமிளகாய் நாளாக உடச்சி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துட்டு நம்ம ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துடலாம். இப்போ இது பொரிஞ்சு வரும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்து கிடைக்குதுங்க. சூப்பராக இருக்குது இதோட வாசனை. இப்போ இதோட நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை நான் வந்து நான் பொடியாக வந்து கட் பண்ணியிருக்கேன். இதோட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு வந்து வதங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பத அளவுக்கு தான் வதங்கணுங்க. அதிகமாக வந்து வதங்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ நானே காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கணும்னு சொல்லிட்டு. இப்போ நமக்கு இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து வதங்கி வந்தால் போதும். இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி இது எண்ணெயோடு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து அந்த மாதிரி செய்ய போகிறதில்ல. அடுத்து நம்ம சேர்க்க போகிற பொருள்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் வந்து ரெண்டு பொடியாக கட் பண்ணி இதோடு சேர்த்துக்கிறேங்க. நல்லா இந்த பச்சை மிளகாய் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம சேர்க்க போகிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது தான் நான் சேர்க்க போகிறேன். இப்போ நான் என்கிட்ட வந்து இஞ்சி பூண்டு விழுது தான் இருக்குது. இதை வச்சு நான் வந்து இன்றைக்கி சூப்பராக வந்து செய்ய போகிறேங்க. இப்போ இதோட வந்து நம்ம நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இல்லை பூண்டு இஞ்சி வந்து தனியாக இருந்துச்சுன்னா பொடியாக கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கிட்டாலும் இதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் கூட குறையாதுங்க. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நம்மளோட சப்பாத்தி அண்டு பிரியாணிக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். தொட்டுக்கிட்டு நல்லா சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதோட நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பழமாக தக்காளி வந்து எடுத்திருக்கேன். அதாவது ஒரு வெங்காயம் ரெண்டு தக்காளி வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சம் புளிப்பு தன்மை வேணுன்றதுனால நான் வந்து ரெண்டு தக்காளி வந்து சேர்த்துருக்கேங்க. இப்போ இந்த தக்காளி வந்து நல்லா வந்து வே வேகணும். இப்போ இந்த இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க.
இப்போ இதோட நாம் வந்து சேர்க்க போகிற பொருள் அடுத்துன்னு பார்த்தீங்கன்னா மசாலா தான் வந்து சேர்க்க போகிறோம். இந்த டிஷ்ஷு பார்த்திங்கன்னா நம்மளோட பிரியாணி, சப்பாத்தி இதுக்கெல்லாம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து மறக்காமல் நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். அடுத்து மசாலா பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், ஒன்றரை டீஸ்பூன் பார்த்திங்கன்னா தனியாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ இந்த மசாலாலாம் நல்லா வந்து எண்ணெயிலே நமக்கு நல்லா வதங்கி வரணும். இதோடு நம்ம சேர்க்க போகிற பொருள் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரகம் வந்து சேர்த்துக்கிறேன். அதாவது நான் வீட்டில் இருக்கிற ஜீரகத்தை வந்து நல்லா உரலில் வந்து இடித்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு வாசனையாக இருக்குங்க. நீங்கள் தூள் இருந்துச்சுன்னா கூட ஜீரகத்தூள் நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நல்லா வந்து மசாலா வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் வேக விட்டு நல்லா இந்த இந்த அளவுக்கு வந்து எண்ணெய் நல்லா மேலே பார்த்திங்கன்னா நல்லா திரண்டு வருது பாருங்கள். அந்த அளவுக்கு நம்ம வந்து மசாலா வேக வச்சுக்கணும். இதோட டேஸ்ட்டுக்காக சால்ட் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலாலாம் நமக்கு நல்லா வெந்துட்டு நல்லா ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளேவருக்கு வந்துருச்சு. நல்லா வாசமாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நம்ம சுட்டு நம்ம வந்து மிக்சியில் வந்து லைட்டாக அரைச்ச இந்த கத்திரிக்காய் விழுதை வந்து இதோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோடு நம்ம வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி கலந்து நம்ம வந்து திரும்பவும் வந்து கொதிக்க வைக்க போகிறோம். அதாவது ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு போதுங்க. நல்லா த கொதிக்க வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு எண்ணெய்லாம் நல்லா மேலே வந்து திரண்டு வந்துடும். நம்ம அப்படி திக்காக இருக்குது இல்லையா, அதனால் நமக்கு அந்த பச்சை அதில் இருக்கிற அந்த ஸ்மெல்லெல்லாம் நல்லா போகிற வரைக்கும் நம்ம வந்து வேக வைக்கணுன்றதுக்காக நான் வந்து தண்ணி கலந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. அந்த மாதிரி செய்கிறதுனால நம்மளோட டேஸ்ட் வந்து சூப்பராக வந்து கிடைக்குங்க. இருந்தாலும் நம்ம வந்து சுட்டிருக்கோம், இருந்தாலும் அந்த மசாலா, இந்த சுட்ட கத்திரிக்காய் இதெல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து நம்ம வெந்து எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வரும்போது அது ஒரு தனி வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால நான் அந்த மாதிரி செஞ்சிட்ருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய்லாம் நல்லா திரண்டு வருது பார்த்திங்களா. இப்போ வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து பார்க்கலாங்க. நம்ம தண்ணி வந்து விட்டுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணி வந்து நல்லா வற்றி அடுத்து நமக்கு எண்ணெய் வந்து நல்லா தெளிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ எந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா தெளிஞ்சிருச்சு. அதில் இருக்கிற தண்ணியை வந்து வற்றிட்டு இப்போ நமக்கு கரெக்டான ஒரு பக்குவத்தில் வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். நல்லாவே வந்து சூப்பராக ஒரு வாசனையாக இருக்குது. அதாவது நமக்கு வந்து இந்த ஜம்பு கத்திரிக்காய் வச்சு இன்றைக்கி வந்து நம்ம பிரியாணிக்கு ஒரு டிஷ் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ அந்த ஜம்பு கத்திரிக்காய் ஈஸியாக வந்து சுலபமாக வந்து கிடைக்குதுங்க. இது சீசன் டைம் தான். மறக்காமல் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி மெத்தடில் வந்து செஞ்சு பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ஜம்பு கத்திரிக்காய் வச்சு சூப்பராக வந்து ஒரு டிஷ் வந்து ரெடி பண்ணிட்டோம். இது சப்பாத்தி பிரியாணிக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்தது இந்த ரெசிபி. கண்டிப்பாக வந்து இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதில் என்ன குறை இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போது இந்த ஜம்பு கத்திரிக்காய் நான் செஞ்ச இந்த டிஷ்ஷு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.